இன்று சட்டப்பேரவையிலே மாநிலத்தினுடைய முதலமைச்சர் நேற்று பாராளுமன்றத்தில் வக்பு சட்டத்தில் கொண்டுவரப்பட்ட ஒரு மசோதா நிறைவேற்றம் பற்றி ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தார். சட்டப்பேரவை மரபிலே அரசியல் கட்சி கூட்டம் போல சட்டப்பேரவைக்குள்ளாக கோஷங்கள் எழுப்பி இந்த சட்டப்பேரவையினுடைய மாண்பினை இழுக்கு செய்வது போல இன்று மாநில அரசாங்கம் நடந்து கொண்டிருக்கிறது. அப்போது ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சி உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்து இது தொடர்பாக எங்களுடைய புளோர் லீடர் இது குறித்து பேசினார். ஆனாலும் கூட வக்பு சட்ட திருத்தத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை பற்றி தெளிவாக மக்களுக்கு விளக்க வேண்டும் என்பதற்காக இங்கு நான் ஒரு சில தகவல்களை பகிர்ந்து கொள்கிறேன். நேற்று நாடாளுமன்றத்திலே வக்ஃப் சட்டம் திருத்தம் தொடர்பாக பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் விவாதங்களில் பங்கேற்றார்கள். முதலில் இந்த மசோதா, திருத்த மசோதா என்பதே மத விவகாரங்களில் தலையிடுவதற்காக அல்ல, மத வழிபாட்டு உரிமைகளை புண்படுத்துவதற்காக அல்ல, சிறுபான்மை இஸ்லாமிய மக்களுடைய வழிபாட்டு உரிமைகளிலோ அல்லது அவர்கள் வழிபாட்டு முறையிலேயோ எந்த இடத்திலேயும் மத்திய அரசு இது தொடர்பாக எந்த ஒரு மாற்றத்தையும் கொண்டு வரவில்லை. நாடு முழுவதும் கிட்டத்தட்ட உலக அளவிலேயே எடுத்துக்கொண்டால் இந்தியாவில் தான் 8 லட்சத்திற்கும் அதிகமான வக்பு சொத்துக்கள் இருக்கின்ற ஒரு நாடு. ஆனால் இந்த சொத்துக்கள் என்பது முறையாக பராமரிக்கப்படாததால், முறையான ஆவணங்களை பதிவு செய்தாததால், அந்த சொத்துக்கள் முறையான நபர்களிடம் இல்லாததால் ஆக்கிரமிப்பு மற்றும் அந்த சொத்துக்களை முறையற்ற நபர்கள் பயன்படுத்துவது, அந்த சொத்துக்களை ஆக்கப்பூர்வமாக அந்த சமுதாயத்தினுடைய நலனுக்கு பயன்படுத்துவது இல்லாமல் இருந்த காரணத்தினால் மத்திய அரசு வக்பு சொத்துக்கள் தொடர்பாக நிர்வாகம் செய்வதற்கான ஒரு மாற்றத்தை மசோதா மூலம் நேற்று கொண்டு வந்திருக்கிறது. சிறுபான்மை முஸ்லிம் மக்களுடைய உணர்வுகளை காயப்படுத்துவதா, அவர்கள் விஷயத்தில் மூக்கை நுழைப்பதா, அப்படியெல்லாம் அரசியல் கட்சி தலைவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். முழுக்க முழுக்க வக்பு சொத்துக்களை ஏற்படுத்துவது, அதை வெளிப்படைத்தன்மையோடு நிர்வாகம் செய்வது, அந்த சொத்துக்கள் வாயிலாக அதிக வருமானத்தை ஈட்டி அந்த சமுதாய மக்களுக்கு உதவி செய்வது, அந்த நிர்வாகத்திலே அனைத்து தரப்பு மக்களையும் பங்கேற்க வைப்பது, குறிப்பாக ஷியா சன்னி என்ற 2 பிரிவுகள் மட்டுமே வக்பு சொத்துக்களை நிர்வாகம் செய்து கொண்டிருக்கின்ற நிலையை மாற்றி போரா முஸ்லிம்கள், பசுமந்தா முஸ்லிம்கள் என்று அந்த இஸ்லாமிய சமுதாயத்தில் இருக்கின்ற பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர்களும் இந்த நிர்வாகத்தில் பங்கேற்க வைப்பது, இதைவிட முக்கியமாக பெண்களுடைய சொத்துரிமையை பாதுகாப்பது. ஏனென்றால் ஒரு வக்பு சொத்துக்கள் கொடுக்கப்படுகின்ற பொழுது அதில் பெண்களுக்கு இருக்கின்ற வாரிசு உரிமை, குறிப்பாக கைம்பெண்களாக இருப்பவர்கள், கைவிடப்பட்டவர்கள், இவர்களுக்கெல்லாம் அந்த சொத்தில் இருக்கின்ற உரிமைகளை பாதுகாப்பதற்காக அனைவரையும் உள்ளடக்கிய ஒரு நிர்வாகத்திற்காக பெண்களையும் இந்த நிர்வாகத்திற்குள்ளாக கொண்டு வருவது என்பதற்காகத்தான் இந்த மசோதா என்பது மத்திய பாரதிய ஜனதா கட்சி அரசால் கொண்டு வரப்பட்டிருக்கிறது.